நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது நான்காவது பாகத்தின் தொடர்ச்சியாகும். அதாவது ஞானமடைதலும் அறிவியலும் என்ற தலைப்பில் எண்ணமற்ற நிலை, மனமற்ற நிலை, நானற்ற நிலையை அடைவது பற்றியும் அதன் தொடராக ஞானமடைதல் எப்படி நிகழ்கிறது என்பது பற்றியும் இதற்கு முன்பு 4 ஆடியோக்கள் நான் வெளியிட்டிருக்கின்றேன். அந்த ஆடியோ தொடரில் இது ஐந்தாவது பாகமாகும் மற்றும் இந்த தொடரின் கடைசி பாகமும் இதுவே ஆகும். நான் வெளியிட்ட நான்காவது பாக ஆடியோவின் இறுதியில் நமது ஒட்டுமொத்த உடலுக்கும் இந்த பிரபஞ்ச பேராற்றல் தான் அதிபதி என்று சொல்லி முடித்திருப்பேன். இது நான் போகிற போக்கில் விடக்கூடிய ஸ்டேட்மெண்ட் அல்ல. மெய்யாக ஞானமடையும் ஒவ்வொருவருக்கும் வெளிப்படுகின்ற உண்மை இது. நீங்களும் ஞானமடைந்தால் நிச்சயமாக இந்த உண்மையை காண்பீர்கள். நாம் அன்றாடம் சந்தித்து கொண்டிருக்கும் நிகழ்வுகளை உதாரணமாக சொல்லி இதுபோலத்தான் பிரபஞ்ச பேராற்றலுக்கு நமது உடல் சொந்தம் என்று நான் சொன்னால் அது வழக்கமாக எல்லோரும் சொல்லக்கூடிய விஷயம்தான் என்பது போல உங்களுக்கு தோன்றும். என்றாலும் பிரபஞ்ச பேராற்றல்தான் நமது உடலின் அதிபதி என்பதற்கு ஒரு சில உதாரணங்களை நான் சொல்ல நினைக்கின்றேன். உதாரணமாக ஒரு ரோபோட்டை எடுத்துக்கொள்ளலாம். மனிதர்கள் செய்யும் அத்தனை வேலைகளையும் ஒரு ரோபோட் செய்யும் அளவிற்கு ரோபோட்டுகளை மனிதன் உருவாக்கிவிட்டான். ஏராளமான தகவல் தொழில்நுட்பங்கள் அடங்கிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ற தகவல் தளங்களை உருவாக்கி அவைகள் உலகத்தையே ஆச்சரியப்பட வைக்கும் அளவிற்கு போய்கொண்டு இருப்பது பற்றி நிச்சயம் நீங்கள் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். அந்த அனுபவத்தையும் பெற்றுக்கொண்டு இருப்பீர்கள் என நம்புகின்றேன். ஆன்லைனில் சாதாரணமான நபர்கள் கூட அதன் மூலம் இலவசமாக ஏராளமான நன்மைகளை அனுபவிக்கும் அளவிற்கு அந்த தொழில்நுட்பம் வேகமாக வளர்ந்து கொண்டு இருக்கின்றது. அதாவது நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் அதற்கு மனிதனை விட மிக திறமையாக மிக துல்லியமான ஆதாரங்களோடு பதில் சொல்லும் திறமை படைத்ததாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. ஒரு மனிதனால் தன் வாழ்நாளில் டாக்டராக முடியும், அல்லது இன்ஜினியராக முடியும், அல்லது வெகுவாக ஒரு சில துறையில் மட்டும் மிக திறமையாளராக மாற முடியும். ஆனால் அனைத்து துறைகளிலும் ஒரு மனிதரால் மாபெரும் திறமையாளராக ஆக முடியுமா என்றால் நிச்சயம் ஒருபோதும் முடியவே முடியாது. ஆனால் AI என்று அழைக்கப்படும் ரோபோட்டுகள் கோடிக்கணக்கான தகவல்களை சுமந்து கொண்டு இருக்கின்றது. அதாவது கோடிக்கணக்கான அறிவுத்திறன் கொண்ட மனிதர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தகவல்கள் ஒரே ஒரு ரோபோட்டுக்குள் கொட்டி கிடக்கின்றன. கோடான கோடி தகவல்களை சுமந்து கொண்டிருக்கும் அந்த ரோபோட் தன்னைத்தானே உருவாக்கி கொண்டதா, அல்லது அதனுள்ளே இருக்கும் தகவல்கள் தானாக ரோபோட்டுக்குள் உள்ளே வந்ததா, அல்லது ரோபோட்டுகள் தானாக தேடிப்போய் அந்த தகவல்களை பெற்றதா?
அப்படிப்பட்ட அபாரமான அறிவு திறன்மிக்க ரோபோட்டின் அதிபதி யார்? அதை இயக்குபவர் யார்? மனிதன்தானே. கொஞ்சம் யோசித்து பாருங்கள். மனிதனை விட அதிவேகமாக செயல்படும், மிகவும் அறிவார்ந்து செயல்படும் அந்த ரோபோட்டுகள் தனக்கு யாரும் அதிபதி கிடையாது, நாமத்தான் அப்படி இயங்குகின்றோம் என்று ஒவ்வொரு ரோபோட்டும் நினைத்தால் எப்படி இருக்கும்? அப்படித்தான் மனிதர்களாய நமது மூளையும் நினைத்து கொண்டு இருக்கின்றது. சுருக்கமாக சொன்னால், ரோபோட் என்பது மனிதனால் உருவாக்கி இயக்கப்படும் செயற்கை மனிதன். மனிதன் என்பது இந்த பிரபஞ்ச பேராற்றலால் உருவாக்கம் பெற்று தானாக இயங்கிக் கொண்டிருக்கும் இயற்கையான ரோபோட். அதாவது மனிதன் என்பது இயற்கை ரோபோட், ரோபோட் என்பது செயற்கை மனிதன். ரோபோட்டுகளுக்கு மனிதன் அதிபதி மாதிரி இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்ச உருவாக்கத்திற்கும் அதன் இயக்கத்திற்கும் காரணம் அந்த மகாசக்தியாக இருக்கக்கூடிய பிரபஞ்ச பேராற்றல் தான். இந்த பிரபஞ்சத்தில் பூமியை போன்று கோடானு கோடி கோள்கள் இருப்பதாக விஞ்ஞானிகள் சொல்கின்றார்கள். பிரபஞ்சத்தில் உள்ள அத்தனை கோள்களோடும் ஒப்பிடும்போது நமது பூமி ஒரு தூசிக்கு கூட சமம் கிடையாது என்று விஞ்ஞானிகள் சொல்கின்றார்கள். பூமியே தூசிக்கு சமம் இல்லை என்றால் அதில் வாழும் மனிதனாகிய நாம் எம்மாத்திரம்? எந்த ஒரு பொருள் இயங்கினாலும் நிச்சயமாக அதற்கு ஆற்றல் தேவை, அதாவது எனர்ஜி தேவை. ஆற்றல் இல்லாமல் ஒரு பொருளால் நிச்சயமாக இயங்க முடியாது. இதுவும் நாம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான், அறிவியலும் ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஒவ்வொரு பொருள் இயங்குவதற்கும் ஆற்றல் தேவை என்றால் கோடான கோடி கோள்களும் எப்படி இயங்குகின்றது? அதன் இயக்கத்திற்கு பின்னால் நிச்சயம் பிரபஞ்ச பேராற்றல் தான் இருக்கிறது. அதன் இயக்கத்திற்கு மட்டும் பிரபஞ்ச பேராற்றல் காரணமாக இருக்கவில்லை. அந்த கோள்கள் உருவாவதற்கும் அந்த பிரபஞ்ச பேராற்றல் தான் காரணமாக இருக்கின்றது என்று நான் சொல்கின்றேன். எப்படி மனிதனை விட அதிசிறப்பாக இயங்கக்கூடிய ரோபோட்டின் உருவாக்கத்திற்கும் அதன் இயக்கத்திற்கும் மனிதன் காரணமாக இருக்கின்றானோ, அதே போலத்தான் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்ச உருவாக்கத்திற்கும் அதன் இயக்கத்திற்கும் பின்னாலும் அந்த பிரபஞ்ச பேராற்றல் இருப்பதாக நான் சொல்கிறேன். அதாவது சுருக்கமாக சொன்னால், எந்த ஒன்று உருவாவதற்கும் அது இயங்குவதற்கும் ஒன்று காரணமாக இருக்கின்றதோ அதுவே அதன் அதிபதி என்று எளிமையாக சொல்லிவிடலாம். இந்த அடிப்படையில்தான் நான் இந்த மனித உடலுக்கு அந்த பிரபஞ்ச பேராற்றல் தான் உரிமையாளர் என்று உங்களிடம் தர்க்க ரீதியாக சொன்னாலும், எனது அனுபவ அடிப்படையிலும் இந்த பிரபஞ்ச பேராற்றல் தான் இந்த ஒட்டுமொத்த உடலின் இயக்கத்திற்கும் காரணமாக இருக்கின்றது என்பதை நான் புரிந்து கொண்டேன். அதாவது தர்க்க ரீதியாக மற்றவைகளை ஒப்பிட்டு நான் பிரபஞ்ச பேராற்றல் இந்த உடலுக்கு அதிபதி என்று நம்பிக்கை வைக்கவில்லை. எனது அனுபவத்தின் மூலமே இந்த உடலுக்கு பிரபஞ்ச பேராற்றல் தான் அதிபதி என்பதை நான் புரிந்து கொண்டேன். அனுபவம் என்றால் நாம் சந்திக்கும் அனைத்து விஷயங்களில் இருந்தும் கற்றுக்கொள்ளும் பாடங்களைத்தான் நமது அனுபவம் என்று அழைக்கிறோம். ஆனால் ஞானமடைதல் என்பது ஒரு அனுபவம் அல்ல.
அது இந்த பிரபஞ்சத்தின் உண்மைத்தன்மையை காட்டும் கண்ணாடி. கண்ணாடியில் நமது உருவத்தை பார்ப்பது ஒரு அனுபவமா, அல்லது நம்மை கண்ணாடி உள்ளது உள்ளபடி நம்மை காட்டுகின்றது என்று எடுத்துக்கொள்வோமா? அதே போலத்தான் ஞானமடைதல் என்பதும் உண்மையின் இருப்பை நமது மூளை புரிந்து கொள்ளும் ஒரு நிகழ்வாக இருக்கும். அதாவது கண்ணாடியில் நாம் முகம் பார்த்தால் எப்படி அது ஒரு அனுபவம் இல்லையோ, இதுபோலத்தான் ஞானமடைதல் என்பதும் ஓர் அனுபவம் அல்ல. ஞானமடைதல் என்பது மூளையில் ஏற்படும் அற்புதமான புரிதல் என்ற அடிப்படையில்தான் நான் பேசுகின்றேன். இன்னொரு விஷயத்தையும் இந்த இடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதாவது நிச்சயமாக ஞானமடைதல் என்பது யாரோ ஒரு சில மனிதருக்கு மட்டுமே ஏற்படும் புரிதல் அல்ல. முயற்சி செய்யும் ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் நிகழும் ஆச்சரியம் அது. ஒவ்வொரு மனிதருக்கும் நானற்ற நிலை உண்டாகும்போது அங்கே அந்த மகாசக்தியின் இருத்தல் வெளிப்படுகின்றது. அதாவது இந்த பிரபஞ்சம் முழுக்கவே பிரம்மாண்டமான அந்த பேராற்றல் நிறைந்திருக்கும் உண்மை ஒரு மனிதரின் நானற்ற நிலையிலேயே நிகழ்கிறது என்று நான் சொல்கின்றேன். அந்த நானற்ற நிலையை மூளையை புரிந்து கொள்ள வைப்பதற்கு தான் தியானங்கள் மற்ற வழிமுறைகள் கண்டுபிடிக்கப்பட்டது. மனமற்ற நிலையை அடைந்து அதன் பிறகு நான் என்ற ஒன்றே இல்லை என்று மூளை புரிந்து கொள்ள ஏராளமான வழிகள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் தியானம் மட்டுமே எல்லோராலும் எளிதாக புரிந்து செயல்படுத்தக்கூடிய வழிமுறையாக இருக்கின்றது என்பதையும் நான் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆன்மீகத்தில் ஞானமடைதல் என்ற நிகழ்வு மட்டும் அறிவியல் போன்று நிரூபிக்க முடிந்த ஒரு நிகழ்வுதான் என்பது பற்றியும், அந்த ஞானமடைதல் என்ற மகத்தான புரிந்து கொள்ளல் நமது மூளையில் நிகழ்வதற்கு எண்ணமற்ற நிலை அல்லது மனமற்ற நிலை என்ற ஒன்று முதலில் நமது மூளையில் நிகழ வேண்டும் என்றும், அதற்கு சரியான தியானத்தை முறையாகவும் தொடராகவும் செய்து வருவது அவசிய தேவை எனவும் நான் இதற்கு முன்னர் 4 ஆடியோக்களில் பேசியிருக்கின்றேன். அவை எல்லாம் சேர்ந்து அநேகமாக மொத்தம் 1 மணி நேரத்திற்குள் இருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். ஆனால் 1 மணி நேரத்திற்குள் புரிய வைக்கக்கூடிய சப்ஜெக்ட் அல்ல ஞானமடைவது என்பது. என்றாலும் ஞானமடைதலுக்கு ஆசைப்பட்டு தவறான வழிகளை தேர்ந்தெடுத்து தன் வாழ்நாட்களையும் காசு பணங்களையும் மக்கள் விரயம் செய்யாமல் இருப்பதற்காகவே ஒரு சிறு துளி அளவாவது ஞானமடைதல் என்றால் என்ன, அந்த புரிதல் எப்படி நிகழும் என்பதை நான் சுருக்கமாக விளக்கி ஆடியோ வெளியிட்டிருக்கின்றேன். அதாவது நான் என்று நாம் விளங்கி வைத்திருப்பது நமது ஒட்டுமொத்த உடலையும் மனதையும் தான் நான் என்று நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். அல்லது நானற்ற நிலை என்றால் நமது மனதில் தோன்றும் நான் என்ற ஆணவத்தை விடுவதுதான் நான் என்று விளங்கி வைத்திருக்கின்றோம். இவை இரண்டுமே நான் அல்ல. அப்படி நாம் விளங்கி வைத்திருந்தால் அது முற்றிலும் தவறான புரிதல் என்று நான் உறுதியாக சொல்கிறேன். நிஜமான நான் என்பது எது என்றால் நமது மூளையில் பதிவான பதிவுகள்தான். இவைதான் உண்மையான நான் என்று நமது மூளை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டுமானால் அதனை விவாதம் செய்து வாதாடி புரிந்து கொள்ள முடியாது. மாறாக மெய்யாக ஞானமடைந்த ஒரு குருவின் முறையான வழிகாட்டுதல் மூலம் சரியான தியான வழியை தேர்ந்தெடுத்து தொடராக செய்து வருவதின் மூலம் எண்ணமற்ற நிலை அல்லது மனமற்ற நிலை என்பது நிகழும். பின்பு அது நீடித்து நிலைக்கும் போது நான் என்ற ஒன்றே இல்லை என்ற மகத்தான புரிதல் நமது மூளைக்குள் நிகழும். அந்த நிகழ்வே ஞானமடைதல் என்று அழைக்கப்படுகிறது. நாம் வழக்கமாக புரிதல் என்பதற்கு என்ன அர்த்தம் வைத்திருக்கின்றோம்? அல்லது புரிதல் என்றால் நமது அனுபவத்தில் என்னவென்று நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம்? நமக்கு தெரியாத ஒரு சப்ஜெக்ட் சம்பந்தமாக நாம் தேடி அலைந்து அது சம்பந்தமாக நாம் கொஞ்சமாகவோ அல்லது நிறையவோ தெரிந்து கொண்டால் அதனைத்தான் புரிந்து கொள்வது என்று அழைக்கின்றோம். அதாவது நாம் தேடிய ஒன்றை பற்றி அந்த சப்ஜெக்ட் சம்பந்தமாக அதிகமான அறிவை பெற்று இருப்பதைத்தான் புரிதல் என்று விளங்கி வைத்திருக்கின்றோம். அதுதான் உலக விஷயங்களை பொறுத்தவரை மிகச் சரியானது ஆகும். ஆனால் ஆன்மீகத்தில் ஞானமடைதல் என்ற புரிதல் நிகழ்வது என்பது எதையோ பற்றி இன்னும் கூடுதலாக தெரிந்து கொள்ளும் அறிவை பெறுவது அல்ல. நமக்குள்ளே இருக்கும் அத்தனையும் மதிப்பிழந்து காணாமல் போகும் நிகழ்வு அது. இப்படிப்பட்ட புரிதல் வேறு எதற்கும் நிகழாது. ஞானமடைதல் ஒரு மகத்தான புரிதல் என்று நான் சொன்னவுடன் ஞானமடைதல் சம்பந்தமாக கூடுதலான அறிவை பெற்றுக்கொள்வீர்கள் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். அதாவது நீங்கள் ஞானமடைந்தால் யாருக்குமே இதுவரை தெரியாத கடவுள் சம்பந்தப்பட்ட கூடுதல் தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் என நினைக்க வேண்டாம். ஏற்கனவே நீங்கள் தெரிந்து வைத்திருக்கின்ற உண்மைகளை அது கூடுதலாக வளர்த்துவிடக்கூடிய நிகழ்வு அல்ல. அப்படியானால் ஞானமடைதலினால் என்னதான் கிடைக்கும் என்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். இதுவரை நீங்கள் தெரிந்து வைத்திருக்கும் புரிந்து வைத்திருக்கும் அத்தனைக்கும் நேர் மாற்றமானதாக ஞானமடைதல் என்ற புரிதல் இருக்கும் என்று நான் சொல்கின்றேன். அது மட்டுமல்ல, ஞானமடைதலை மூளையை டீப்ரோகிராம் செய்தல் என்றும் அழைக்கின்றார்கள். அதாவது மூளையில் உள்ள அனைத்தையும் விடுதல் என்று இதற்கு அர்த்தம். நானே கூட இப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்கின்றேன். ஆனால் ஞானமடைதலுக்கு என்ன அர்த்தம் என்றால், நமது மூளை புரோகிராம் செய்யப்பட்டிருக்கிறது என்றும், நமது மூளை மட்டுமல்ல மற்ற அனைத்து மூளைகளும் புரோகிராம் செய்யப்பட்டுள்ளன என்றும் தெளிவான புரிதல் நமது மூளையில் நிகழும். அந்த புரிதலினால் மூளையில் உள்ள நம்மை நிம்மதி இழக்கச் செய்த தேவையற்ற அனைத்து எண்ணங்களும் அந்த வினாடியே மதிப்பிழந்து போய்விடும். மூளையில் உள்ள குப்பைகளை நீக்குவதல்ல ஞானமடைதல். மூளையில் உள்ள குப்பைகள்தான் நம்மை நிம்மதி இழக்க வைக்கின்றது என்ற புரிதல் நிகழ்வதுதான் ஞானமடைதல். அதாவது ஒவ்வொரு மூளையும் பல நூற்றுக்கணக்கான மூளைகளின் தகவல்களால் கட்டமைக்கப்பட்டது, அதாவது புரோகிராம் செய்யப்பட்டுள்ளது என்ற புரிதல் உங்கள் மூளைக்குள் நிகழ வேண்டும். நான் அப்படி சொல்லும்போது உங்களுக்கு புரிகிறது. ஆனால் அந்த புரிதலினால் உங்களுக்குள் எந்த மாற்றமும் நிகழவில்லையே என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். நான் சொல்வதை கேட்பது என்பது புரிதல் அல்ல, அது தெரிந்து கொள்ளுதல் தான். ஞான புரிதல் என்பது மூளை 100% ஓய்வாக இருக்கும்போது நிகழக்கூடியது. இப்போது நான் சொல்வதை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள் அல்லது தெரிந்து கொண்டீர்கள். இப்படித்தான் மற்ற விஷயங்களில் நமது தகவல் சேகரிப்புகளை எல்லாம் புரிதல் என்று அழைக்கின்றோம். ஆனால் நான் சொன்னதை நீங்கள் கேட்டது என்பது ஞானமடைதல் விஷயத்தில் மட்டும் மூளையின் புரிதல் ஆகாது. அது நமக்குள் இருக்கும் அனைத்து தேவையற்ற எண்ணங்களும் நின்ற பின்னால் ஏற்படக்கூடிய நிகழ்வு. ஒட்டுமொத்த மூளையின் பதிவுகளும் தான் நான் என்பதாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இதை தவிர நான் என்று ஒன்று இல்லை. இப்படிப்பட்ட புரிதல் மூளையில் உண்டாகும். அப்படிப்பட்ட புரிதல் என்பது மூளையில் இருக்கும் பதிவுகளின் தொந்தரவற்ற நிலையில் மூளையின் முழுமையான அமைதியில் மட்டுமே அந்த புரிதல் நிகழும். ஓரளவு நான் சொல்ல வருவதை நீங்கள் புரிந்து கொண்டு இருப்பீர்கள் என்று நான் நம்புகின்றேன். ஞானமடைதல் என்பது வெறும் புரிதலோடு அந்த நிகழ்வு நின்று போகாது. அதன் தொடராக இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்குள் நிரந்தரமாக நிறைந்து இருப்பதையும் அது இந்த பிரபஞ்சம் முழுவதும் சூழ்ந்து இருப்பதையும் எப்போதும் ஞானமடைந்தவரின் உடல் அதனை உணர்ந்து கொண்டே இருக்கும் நிகழ்வாக அது மாறிவிடும். அது மட்டுமல்ல, இயற்கையில் மறைந்திருக்கும் பல அற்புதங்கள் வெளிப்படத் தொடங்கும். இன்னும் ஏராளமாக இருக்கின்றது. அவற்றையெல்லாம் நீங்கள் ஞானமடைந்தே தெரிந்து கொள்ளுங்கள். ஓகே, நான் ஞானமடைதலை தேடி அலையும் காலங்களில் யூடியூப் போன்ற எளிமையான எல்லா தகவல்களும் ஒரே இடத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கவில்லை. அந்த அற்புத வாய்ப்பு உங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கின்றது. இப்படிப்பட்ட வாய்ப்பு எனக்கு கிடைக்காத காரணத்தால் கிட்டத்தட்ட 35 வருடங்களுக்கு மேலாக எனது லட்சக்கணக்கான வருமானங்களையும் காசு பணங்களையும் வாழ்நாட்களையும் பல போலி குருமார்களிடம் சென்று இழந்தேன். ஆனாலும் மெய்யாகவே ஞானமடைதல் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ளும் ஆவல் என்னிடம் 100% நிறைந்திருந்த காரணத்தால் மகா சக்தியாக விளங்கக்கூடிய கடவுள் என்று அழைக்கப்படும் அந்த பிரபஞ்ச பேராற்றல் என்னை கைவிடவில்லை. இதனால் விடாமல் தொடர்ந்து நான் பிரயாணித்து அந்த பேருண்மையை தெரிந்து கொண்டேன், அறிந்து கொண்டேன். என்போன்று மெய்யான ஆவல் கொண்டு ஞானதாகம் ஏற்பட்டு அலைபவர்களுக்கு உதவும் நோக்கத்தோடு நான் ஞானமடைதல் சம்பந்தப்பட்ட ஒரு சில உண்மைகளை வெளிப்படுத்தி இருக்கின்றேன். நான் பேசி வெளியிடும் கருத்துக்களில் உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டாலோ அல்லது தியானம் ஞானமடைவு சம்பந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ திரையில் தெரியும் எனது வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களது கேள்விகளை தயங்காமல் அனுப்பி வைக்கலாம். பேச்சு வடிவிலோ அல்லது எழுத்து வடிவிலோ நீங்கள் கேள்விகளை அனுப்பலாம். உங்களது கேள்விகளுக்கு, சந்தேகங்களுக்கு எனது அனுபவத்திலிருந்து பதில்களை அனுப்பி நிச்சயம் உதவுகின்றேன் என அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். ஓகே, இந்த ஆடியோ தொடரை கேட்ட நீங்களும் உங்கள் அன்புக்குரியவர்களும் எந்த நோக்கத்திற்காக உங்களை பிரபஞ்ச பேராற்றல் மனிதனாக படைத்ததோ அந்த உயரிய நோக்கத்தை அடைந்து ஞானமடைதல் என்னும் அந்த மகத்தான புரிதலை நீங்கள் பெற்று இந்த உலகத்திற்காக உங்களால் இயன்ற நன்மைகளை நீங்கள் வாழ்நாள் முழுக்க செய்திடும் பாக்கியம் உங்களுக்கு நிரந்தரமாக கிடைத்திட வேண்டும் என்று வேண்டியவனாய் எனது ஆடியோ பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.